காத்திருத்தலின் வலி. கண்டும் காணாமல் சென்றாலும் களவாடித்தான் செல்கிறாய் எந்தன் நெஞ்சமதை. அது ஏனோ தெரியவில்லை, ஓரிரு நொடிகள் உன்னை காணத் தவறினாலும் கூட யுகாந்திரங்களை கடந்ததொரு வலி பரவுகிறது என்னில். நீ இல்லா வெறுமை என்னை ஏதோ செய்து கொண்டிருக்கிறது. ஆம், விளைநிலமதில் மலட்டு விதை என வீழ்ந்தே கிடக்கச் சொல்கிறது. நிலவற்ற வானின் இருளை கச்சிதமாய் கவ்விக்கொள்ள சொல்கிறது. அதென்னவோ அதென்னவோ நான் தேட தேட என் தேடலிலிருந்து நீ மீண்டும் மீண்டும் தொலைந்து கொண்டே இருக்கிறாய். அதென்னவோ நான் தேட தேட என் தேடலில் இருந்து நீ மீண்டும் மீண்டும் தொலைந்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு எப்படித்தான் எடுத்துரைப்பது? என்னால் மட்டுமே உன்னை இவ்வளவு ஆழமாக நேசிக்க முடியும் என்பதை. உனக்கு எப்படித்தான் எடுத்துரைப்பது? என்னால் மட்டுமே உன்னை இவ்வளவு ஆழமாக நேசிக்க முடியும் என்பதை. அடப்போடா, காத்திருத்தலின் வலி என்னவென்று ஏனோ உனக்கு புரிவதே இல்லை. காத்திருத்தலின் வலி என்னவென்று ஏனோ உனக்கு புரிவதே இல்லை. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.